வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆவின் தயிர் பாக்கெட்டுகளில் ஹிந்தி வார்த்தையை அச்சிடுமாறு கூறிய மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். சீண்டி பார்க்கும் நயவஞ்சக எண்ணம் வேண்டாம் என்றும் காட்டம். அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணிகளுக்கு புதிய சலுகை. மாதம் 5 முறைக்கு மேல் பயணித்தால் கட்டணத்தில் 50% சலுகை வழங்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் அதிமுக உடனான கூட்டணி தொடரும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதி. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கில் பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி கோரிக்கை. கர்நாடக சட்டசபைக்கு 224 தொகுதிகளுக்கும் மே 10ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மியான்மரில் ஆங் சாங் சுகியின் கட்சி உட்பட 40 அரசியல் கட்சிகள் கலைப்பு. ராணுவ அரசு அதிரடியாக நடவடிக்கை. 50 ஓவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டி வரும் அக்டோபர் மாதம் இந்தியாவில் நடைபெறுகிறது. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அணி வராது என தகவல். இனி விரிவான செய்திகள். ஆவின் தயிர் பாக்கெட்டுகளில் ஹிந்தி வார்த்தையை அச்சிட வேண்டும் என கூறிய மத்திய உணவு பாதுகாப்பு ஆணையத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாநில அரசு கூட்டுறவு பால் நிறுவனங்கள் தயாரித்து விற்பனை செய்யும் தயிர் பாக்கெட்டுகளில் கேர்டு என ஆங்கிலத்தில் அச்சிடாமல் தஹி என ஹிந்தியில் அச்சிட வேண்டும் என்று மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஹிந்தி திணிப்பை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். குழந்தையை கிள்ளிவிட்டு சீண்டி பார்க்கும் நயவஞ்சக எண்ணம் யாருக்கும் வேண்டாம் என்றும் தொட்டிலையாட்டும் முன்னர் தொலைந்து விடுவீர்கள் என்றும் காட்டமாக பதிவிட்டுள்ளார். ASP Balveer Singh விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கிய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், பாமக, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகிய கட்சிகள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தன. அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட ASP Balveer சிங்கை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் எவ்வித பாகுபாடுமின்றி காவல்துறை சுதந்திரமாக செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அம்பாசமுத்திரம் ஏஎஸ்பி விவகாரத்தை பொறுத்த மட்டும் குற்ற செயலில் ஈடுபட்டு விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட சிலருடைய பற்களை சேதப்படுத்தியதாக குற்றச்சாட்டு வந்தவுடன் சேரன்மாதேவி சார் ஆட்சியர் உட்கோட்ட நடுவர் தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டது. அந்த ஏஎஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு உடனடியாக மாற்றப்பட்டார். காவல் நிலையங்களில் மனித உரிமை மீறல் சம்பவங்களில் எந்தவிதமான சமரசங்களையும் இந்த அரசு மேற்கொள்ளாது என்பதை இந்த அவையில் நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன்.
அடுத்த 20 ஆண்டுகளுக்கு நாங்கள்தான் ஆட்சியில் இருப்போம் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
60 செக் டேம்கள், 70 செக் டேம்களை சென்ற முறை கொண்டு ஆரம்பித்தது, இந்த முறை கொடுக்கறது எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 70 கட்டுறோம். அவர் கேட்டார், 1000 கட்டுவீங்கள். கட்டுவோம். 10 ஆண்டு 20 ஆண்டில் கட்ட மாட்டோமா? நாங்கள் தான் இருக்க போகிறோம் 20 ஆண்டு தொடர்ந்து. ஆகையால் கட்டிடுவோம், கட்டி முடிச்சிடுவோம், கவலை வேண்டாம்.
போக்குவரத்து துறையில் தனியார் மயம் கிடையாது என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் மானியக் கோரிக்கை விவாதத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
சென்னை சிட்னி பார்ட்னர்ஷிப் என்ற புரோகிராம் அடிப்படையில் உலக வங்கியினுடைய நிதியுதவிக்காக போக்குவரத்து துறை மாத்திரமல்ல, சென்னை மாநகராட்சி, இன்னும் பிற துறைகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகளை இணைத்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு திட்டத்தை உலக வங்கி வகுத்து கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய போக்குவரத்து கழகத்திற்கு அவர்கள் ஒரு பரிந்துரை கருத்துரு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கருத்துரு அடிப்படையில் இன்னும் கூடுதலாக பேருந்து இயக்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசே முதலீடு செய்ய வேண்டிய தேவையில்லை. அரசு முதலீடு செய்யாமல் அரசினுடைய வழித்தடத்தில் தனியாருடைய பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இயக்கலாம் என்பதுதான் மூலக்கூறு. நாம் அது குறித்து ஆய்வதற்கு தான் இப்பொழுது கன்சல்டன்ட் நியமிப்பதற்கான ஒரு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இதை நான் ஊடகங்களிலே, பத்திரிகையிலே தொடர்ந்து இதை குறித்து நான் செய்தி சொல்லி வருகிறேன். மாண்பு உறுப்பினர் அவர்களுடைய வேலை நெருக்கடி காரணமாக அது தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக அந்த அவையிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் இது தனியார் மயம் கிடையாது.
தமிழ்நாட்டில் அதிமுக உடனான கூட்டணி தொடரும் என்று மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆங்கில தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமித் ஷா நெறியாளரின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது தமிழகம் மற்றும் கேரளாவில் பாஜகவின் வளர்ச்சி குறித்து நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு தங்கள் கூட்டணி பலவீனமாக இருக்கும் இடங்களில் ஒவ்வொரு கிராமத்திலும் வாக்குச்சாவடி அளவில் மக்களை சென்றடைந்து கொண்டிருப்பதாக அமைச்சர் அமித் ஷா பதிலளித்தார். மேலும் பலவீனமாக இருக்கும் இடங்களில் தங்களுடன் கூட்டணியும் இருப்பதாகவும் அவர் கூறினார். அதிமுகவுடன் கூட்டணி தொடருமா என்று நெறியாளர் எழுப்பிய கேள்விக்கு ஆமாம் என்று பதிலளித்த அமித் ஷா தற்போது தங்கள் கூட்டணியில் தொடர்வதாக தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் மற்றும் பொதுக்குழு தீர்மானங்களுக்கு தடை விதிக்க மறுத்ததை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு இன்று விசாரிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் அறிவிப்பு ஆகியவை செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி குமரேஷ் பாபு தீர்ப்பளித்தார். இதனை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. OPS ஆதரவாளர்களான மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், JCD Prabhakar ஆகியோர் சார்பிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்நிலையில் OPS தரப்பு மனு மட்டும் நீதிபதிகள் மகாதேவன், முகமது சஃபீக் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. தனி நீதிபதியின் சான்றளிக்கப்பட்ட நகல் வராததால் அந்த நகல் இல்லாமலேயே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என மற்ற மனுதாரர்கள் தரப்பில் முறையிடப்பட்டது. இதனை ஏற்ற நீதிபதிகள் இன்று விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்டுள்ளனர்.
கர்நாடகாவில் வருகின்ற மே 10ஆம் தேதி கர்நாடக சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மே 13ஆம் தேதி சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் ஏப்ரல் 13ஆம் தேதியே தொடங்க உள்ளதாகவும் ஏப்ரல் 20ஆம் தேதி வேட்புமனுவை தாக்கல் செய்ய கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுவை வாபஸ் பெற கடைசி நாள் ஏப்ரல் 24ஆம் தேதி கடைசி நாள் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 224 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவில் தற்போது நடைபெற்று வரும் பாஜகவின் ஆட்சியின் பதவிக்காலம் வருகின்ற மே 24ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. நாட்டில் சிபிஐயும் அமலாக்கப் பிரிவும் ஊழல்வாதிகளை எல்லாம் பாஜகவில் சேர்க்கும் பணியை செய்து வருவதாக டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் விமர்சனம் செய்துள்ளார். டெல்லி சட்டப்பேரவையில் பேசிய அவர், அமலாக்கப் பிரிவினரும் சிபிஐ அதிகாரிகளும் யாருக்கு எதிராக சோதனை செய்கிறார்களோ அவர்களது நெத்தியில் துப்பாக்கியை வைத்து ஜெயிலுக்கு போறீங்களா அல்லது பாஜகவுக்கு போறீங்களா என மிரட்டுவதாக தெரிவித்தார். மோடி பிரதமர் பதவியில் இல்லாத போதுதான் இந்திய ஊழல் இல்லாத நாடாக மாறும் என குறிப்பிட்டுள்ள கெஜ்ரிவால், எப்போது ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார்களோ அன்று பாஜகவினர் எல்லாம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று கெஜ்ரிவால் தெரிவித்தார். பிரதமர் மோடி மீது வெறுப்பு பார்வை விழுந்துள்ளதாகவும் ஆருத்ரா நிதி நிறுவன விவகாரத்தில் அண்ணாமலையிடமும் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் காங்கிரஸ் மாநில தலைவர் கே.எஸ். அழகிரி தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய ஜனநாயக நடவடிக்கைகளை முடக்குவதற்காக மோடி செய்திருக்கிற சர்வாதிகார அராஜக மரபுகளுக்கு புறம்பான நடவடிக்கைகளை எதிர்த்து இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதுமே மோடியின் மீது ஒரு வெறுப்பு பார்வை விழுந்திருக்கிறது. இந்த ஆருத்ரா நிதி நிறுவன விஷயத்தில் அந்த தவறுகளுக்கு பின்னால் தமிழக பாரதிய ஜனதா இருக்கிறது. நீங்கள் அண்ணாமலை அவர்களோடு அந்த நிதி நிறுவன அதிபர் ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்பதை வைத்து நான் சொல்லவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம், தமிழக பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை நேரடியாக அண்ணாமலை அவர்களை விசாரிக்க வேண்டும். அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த நிதி நிறுவனத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதனை அவர்கள் விசாரித்து அறிய வேண்டும்.
ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் வரை போராட்டம் நடைபெறும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும் என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். இன்றைக்கு இதை ஒரு அறப்போராட்டமாகவே தொடங்குகிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஜனநாயகம் காப்போம் சிறுத்தைகள் அணிவகுப்பு என்கிற பேரணியை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இது 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரையில் தொடருகிற போராட்டம்.
ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின கர்ப்பிணி பெண்களுக்கு காரைக்கால் அம்மையார் பெயரில் புதுச்சேரி அரசே வளைகாப்பு நடத்தும் என்று அமைச்சர் சந்திர பிரியங்கா அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்று வரும் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கும் அரசு பேருந்துகளில் பயண கட்டணம் செலுத்த ப்ரீபெய்ட் டிக்கெட் கார்டு அறிமுகப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பையும் அமைச்சர் சந்திர பிரியங்கா வெளியிட்டார். இதன் பின்னர் பேசிய அமைச்சர், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், சீமை கருவேல மரங்களை அகற்றினால் ஹெக்டருக்கு 15,000 மானியமாக வழங்கப்படும் என அறிவித்தார். புதுச்சேரியில் அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் CBSE உடன் இணைக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார் அமைச்சர் நமச்சிவாயம். சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பேசிய அமைச்சர், புதுச்சேரியில் காவலர்களுக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் உள்ளிட்ட குடும்ப விழாக்களுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்றார். பெண் காவலர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். புதுச்சேரியில் அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் CBSE உடன் இணைக்கப்படும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார் அமைச்சர் நமச்சிவாயம். விலைவாசி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் 384 அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்துகளின் விலைகள் 11% அதிகமாக உயர்த்தப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவத்துறையில் மொத்த விற்பனை விலை குறியீட்டின் அடிப்படையில் தேசிய அத்தியாவசிய மருத்துவ பட்டியல் பட்டியலிடப்பட்டுள்ள மருந்துகளின் விலைகள் ஆண்டுதோறும் உயர்த்தப்படும். அந்த வகையில் 384 அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட மருந்துகளின் விலைகள் 11% அதிகமாக உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மருந்துகளின் விலை உயர்வு நடைமுறைக்கு வரும். குறிப்பாக வலி நிவாரணி, தொற்று எதிர்ப்பு, இருதய மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்புகள் உள்ளிட்ட வழக்கமான மற்றும் அத்தியாவசிய மருந்துகளின் விலை கட்டாயம் உயர்த்தப்படும் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் உறுதியாகும் கொரோனா மாதிரிகளில் 83.6% XBB வகையை சேர்ந்தது என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பிப்ரவரி 2ஆம் வாரம் முதல் மார்ச் மாதம் வரை சேகரிக்கப்பட்ட 144 மாதிரிகள் மாநில மரபணு பகுப்பாய்வு கூடத்தில் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. அதில் 83.6% XBB வகையை சேர்ந்தது என உறுதியாகியுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதன்முதலில் தமிழ்நாட்டில் XBB corona உறுதி செய்யப்பட்டதாகவும், இதுவரை தமிழ்நாட்டில் XBB வகையின் 13 உட்பிரிவுகள் கண்டறியப்பட்டதாகவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. XBB வகை கொரோனா பாதிப்புக்கு பெரிய அளவில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படாத காரணத்தால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மியான்மரில் ஆங் சான் சுகியின் கட்சி உட்பட 40 அரசியல் கட்சிகளை ராணுவ அரசு அதிரடியாக கலைத்துள்ளது. மியான்மரில் கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அந்நாட்டின் தலைவர் ஆங் சான் சுகி தலைமையிலான ஆளும் ஜனநாயகத்திற்கான தேசிய லீக் கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவம் குற்றம் சாட்டி வந்தது.
இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தேதி புதிய அரசு பதவியேற்க இருந்த நிலையில் ராணுவம் சதிப்புரட்சியில் ஈடுபட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. அதைத் தொடர்ந்து தலைவர் ஆங் சான் சூகி, அதிபர் வின் மைண்ட் உட்பட 100க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்களை ராணுவம் கைது செய்து சிறையில் அடைத்தது. இதனிடையே ராணுவ ஆட்சிக்கு எதிராக நாடு முழுவதும் பெரிய அளவில் போராட்டம் வெடித்தது. ராணுவத்துக்கும் அவர்களுக்கும் மோதல் தொடர்ந்து வருகிறது. இதனிடையே அதிகாரத்தை கைப்பற்றி 2 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் வரும் ஜூலை மாதம் பொதுத் தேர்தலை நடத்த ராணுவ ஆட்சிக்குழு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் ஆங் சான் சூகியின் ஜனநாயகத்திற்கான தேசிய லீக் கட்சி உட்பட 40 அரசியல் கட்சிகள் கலைக்கப்படுவதாக ராணுவ அரசால் நியமிக்கப்பட்ட புதிய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் வருகிற அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விளையாட பாகிஸ்தான் வராது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள ICC பொது மேலாளர் வாசிம் கான், இரு நாடுகளுக்கும் பொதுவான இடத்தில் போட்டி நடத்தப்படும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் பாகிஸ்தானில் நடைபெறும் ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டிகளை இரு நாடுகளுக்கும் பொதுவான இடமான அமீரகத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதே நடைமுறை உலகக்கோப்பை தொடரிலும் பின்பற்றப்படலாம் என தெரிகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆவின் தயிர் பாக்கெட்டுகளில் ஹிந்தி வார்த்தையை அச்சிடுமாறு கூறிய மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். சீண்டி பார்க்கும் நயவஞ்சக எண்ணம் வேண்டாம் என்றும் காட்டம். அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணிகளுக்கு புதிய சலுகை. மாதம் 5 முறைக்கு மேல் பயணித்தால் கட்டணத்தில் 50% சலுகை வழங்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் அதிமுக உடனான கூட்டணி தொடரும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதி. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கில் பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி கோரிக்கை. கர்நாடக சட்டசபைக்கு 224 தொகுதிகளுக்கும் மே 10ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மியான்மரில் ஆங் சான் சூகியின் கட்சி உட்பட 40 அரசியல் கட்சிகள் கலைப்பு. ராணுவ அரசு அதிரடியாக நடவடிக்கை. 50 ஓவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டி வரும் அக்டோபர் மாதம் இந்தியாவில் நடைபெறுகிறது. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அணி வராது என தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.